இன்றையிலிருந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் நம்மை விட வானியல், கணிதம், விஞ்ஞானம் போன்ற பல்வேறு துறைகளில் சிறப்புற்று விளங்கிய ஒரு நாகரிகம் காணப்பட்டது. அந்த நாகரிகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் மாயா நாகரிகம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் வருஷத்துக்கு முதல்ல ஒரு நாடோடியாக வாழ்ந்து வந்த ஒரு குழுவினர்கள் ஒரு இடத்துல வந்து குடியேறி நிரந்தரமாக வாழ முற்பட்டார்கள். அப்படியான ஒரு குழுவினர்கள் விவசாயம், மெக்காச்சோளம் போன்ற பல்வேறு வகையான பயிற்சிகளை செய்து ஒரு இடத்துல நிரந்தரமாக குடியேற ஆரம்பிக்கின்றார்கள். அந்த பிரதேசம்தான் இப்பொழுது இருக்கின்ற மத்திய அமெரிக்காவினுடைய பிரதேசம். அங்கே அவர்கள் நிரந்தரமான குடியேற்றங்களை அமைத்து வீடுகளை அமைக்க முற்படுகின்றார்கள். அந்த நிரந்தரமான குடியேற்றம்தான் பிற்பட்ட காலகட்டத்தில் மாயன் நாகரிகங்களாக வளர்ச்சியடைந்து வருகிறது. அப்போ அந்த மாயன் நாகரிகம் இப்போ இருக்கிற மெக்சிகோவினுடைய யுகடாம் தீபகற்பத்திலிருந்து தான் அவர்களினுடைய வளர்ச்சி ஆரம்பிக்கிறது. கிட்டத்தட்ட கிமு ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டளவில் அவங்களினுடைய குடியேற்றங்களினுடைய வளர்ச்சி முற்று பெறுகிறது. இந்த மாயன்களினுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களினுடைய உடல் அமைப்பை பற்றி பார்ப்போம். மாயன்களினுடைய ஆண்கள் ஒன்று தசம் ஆறு ரெண்டு மீட்டர் உயரமுடையவர்களாகவும் மாயன்களினுடைய பெண்கள் ஒன்று தசம் ஐந்து மீட்டர் உயரமுடையவர்களாகவும் காணப்பட்டாங்க. மிகவும் வலுவான உடல் அமைப்பை கொண்டவர்களாகவும் இந்த மாயன் நாகரிக மக்கள் காணப்பட்டார்கள். அது மட்டுமில்லாமல் மாயன் நாகரிக ஆண்கள் இப்பொழுதோ இளை இப்பொழுது இருக்கின்ற இளைஞர்களுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு கூட தங்களினுடைய முடிகளை அலங்கரித்து கொண்டார்கள். தங்களுடைய தலைமுடியை வித்தியாசமான முறையில் கத்தரித்து கொள்வதும், அது மட்டுமில்லாமல் தங்களுடைய முடிகளை அலங்கரித்து கொள்வதும், பறவைகளினுடைய இறகுகள் மற்றும் விலங்குகளினுடைய சின்ன எலும்புகள் போன்றவற்றை வைத்து தங்களினுடைய தலைமுடியை கூட அவர்கள் அலங்கரித்து கொண்டார்கள். அது மட்டுமில்லாமல் மாயன் நாகரிக ஆண்கள் தங்களினுடைய உடலில் ஓவியங்களை வரைந்து கொண்டாங்க. அதாவது இப்போ இருக்கிற டேட்டோ முறைகளை போல ஓவியங்களை எல்லாத்தையும் வரைந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் த தல பல வகையான ஆபரணங்களை அணிந்து கொண்டாங்க. மூக்குக்கு ஆபரணங்கள் அணிந்து கொண்டாங்க. மூக்கு மற்றும் காது போன்ற பல்வேறு பகுதிகளில் ஆபரணங்களை அணிந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற டெண்டல் முறை என்று சொல்லுவோமே, அதாவது பற்சிகிச்சை முறை, அதையும் கூட இந்த மாயன் நாகரிக மக்கள் விட்டு வைக்கல. அதாவது பல்வலி ஏற்படுகின்ற போது பற்களை அப்படியே பிடுங்கி எடுக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் பற்களில் இருக்கின்ற அந்த துளைகளை அடைக்கிறதுக்கும் கூட அந்த கால மாயன் நாகரிக மக்கள் வந்து பல உபகரணங்களை செய்து வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்தவர்களாக அந்த கால மக்கள் காணப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பல்வேறு துறைகளில் தங்களுடைய வளர்ச்சியை மேற்கொண்டிருந்தாங்க. உடைகளை பற்றி அவர்களதை பார்த்தோம்னு சொன்னால் பருத்தி துணி, மெல்லிய பருத்தி துணிகளை வைத்து தான் அவர்கள் உடைகளை செய்திருந்தார்கள். சில குறிப்புகளின்படி மாயன்கள் சில விலங்குகளினுடைய தோள்களை வைத்து கொண்டும் தங்களினுடைய உடைகளை அமைத்ததாக சொல்லப்படுகிறது. இப்படி மாயன்களினுடைய வரலாறை பார்த்தோம்னா அவர்களினுடைய உடல் அமைப்பு, அவர்களினுடைய ஆடை அமைப்புகள் எல்லாம் மிக வித்தியாசமானதாகவும் இன்றைய காலகட்டத்தில் ஒத்து போகிறதாகவும் இருக்கிறது. மாயான்களினுடைய சாதனைகள் தான் அவர்களை இன்றும் நம்ம மறக்க முடியாத அளவுக்கு நினைவில் வைக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் வரலாறுலையும் சரி, கணிதத்திலையும் சரி, வானியல்லையும் சரி, விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்லையும் சரி நமக்கு முன்னோடிகளாக இருந்திருக்கின்றார்கள். மாயன்களை பொறுத்தவரையில் அவர்கள் கட்டடக்கலையில் மிகவும் சிறந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இப்பொழுது உலகினுடைய ஏழு அதிசயங்களாக காணப்படுகின்ற எகிப்தினுடைய பிரமிட்டை ஒத்த வகையில் நிறைய பிரமிடுகளை தங்களினுடைய கடவுள்களுக்காக அமைத்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கில் பிரமிடுகளை அமைச்சிருக்கிறார்கள் கடவுளை திருப்திப்படுத்துறதுக்காக. ஆகவே கட்டடக்கலையில் மாயன்களினுடைய வரலாறு மிகவும் குறிப்பிடத்தக்கது, அவங்களோட பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. அதுலேயும் வந்து மிகவும் குறிப்பாக சிசன் இட்சான்னு சொல்லக்கூடிய அந்த கட்டடத்தை அமைச்சிருக்கின்றாங்க. இது தவிர விண்ணியல் துறைகள்லையும் வானியல் துறைகள்லையும் மாயன்களினுடைய கண்டுபிடிப்பு மகத்தானதாக காணப்படுகிறது. அவர்கள்தான் முதன் முதல்ல கலண்டரை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மாயன்களினுடைய கலண்டர் மிகவும் அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு உலகம் அழியும் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து மாயன்களினுடைய கலண்டர்ல இருந்து தான் வரப்பட்டதாக காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மாயன்களினுடைய விண்ணியல் ரீதியான சில கண்டுபிடிப்புகள் இருக்கிறது. அதாவது கிரகங்களினுடைய சுழற்சியை அவங்க கண்டுபிடிச்சிருக்கின்றார்கள். சூரியனை பொறுத்தவரையில் எப்பொழுது அது முழுமை அடைகின்றது, நிலா எவ்வாறு முழுமையாக வளர்ச்சி அடையும், சூரியன் எவ்வாறு மாறும் போன்ற பல்வேறு வகையான கண்டுபிடிப்புகளை இந்த மாயன் நாகரிக மக்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் விண்வெளி வீரர்களை அவங்க தங்களினுடைய படங்கள் மூலமாக குறித்து காட்டியிருக்கின்றார்கள். ராக்கெட்டுகள் அவர்கள் அந்த காலத்திலே வரைஞ்சி காட்டியிருக்கின்றார்கள். இப்படி அற்புதமான கண்டுபிடிப்புகளை கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னரே அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ நமக்கு தெரியும், விமானத்தை கண்டுபிடித்தது ரைட் சகோதரர்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னரே மெக்சிகோ குகையில் விமானத்தினுடைய அந்த வரைபடத்தை தங்கத்தால் அமைச்சு வச்சிருக்காங்க. யார்? மாயன் மா நாகரிக மக்கள். அந்த படத்தையும் இப்போ இருக்கின்ற விமானத்தினுடைய படத்தையும் ஒத்து பார்த்தோம்னா மிகவும் ஆச்சரியமாக பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. அப்படி பல துறைகளில் இந்த மாயன் நாகரிக மக்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கின்றாங்க. குறிப்பாக கணித துறைகளில் மாய நாகரிக மக்களினுடைய பங்களிப்பு பிரதானமானதாக இருக்கிறது. இப்போ நம்ம பயன்படுத்துகின்ற எண் பத்தை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இருந்தது.
ஆனால் ஆரம்பத்தில் மாயா நாகரிக மக்கள் இருபதை அடிப்படையாக வைத்து கொண்ட கணித எண்களை கண்டுபிடித்து பயன்படுத்தியிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் பூஜ்ஜிய பயன்பாடு கிரேக்கர் காலத்திலையும் கூட இல்லை. அப்போ முதல் முதல்ல பூஜ்ஜியத்தை பயன்படுத்தியவர்கள் மாயன் நாகரிக மக்கள் தான். ஆனால் பூஜ்ஜிய எண் நமக்கு தெரியும், ஆரிய குப்தாவால் அறுநூற்றி இருபத்தி எட்டில் கண்டுபிடிக்கப்பட்டாலும் முதல் முதல்ல இந்த பூஜ்ஜிய எண்களை பயன்படுத்தியவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாயன் நாகரிக மக்கள் தான். மேலும் மாயன் நாகரிக மக்களினுடைய எழுத்து முறை மிகவும் வித்தியாசமானது. அதனை வந்து ஹைரோகிளிப்னு சொல்லி சொல்லுவோம். கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட கிளிப்ஸுகளை அவங்க பயன்படுத்தி இருக்காங்க. அதன் மூலமாக அவர்கள் தங்களினுடைய க கடவுளுக்கு கடவுளினுடைய வரலாறு மற்றும் அவங்களினுடைய ஆய்வு முறைகள் எல்லாவற்றையும் எழுதி குறித்திருக்கின்றார்கள். இப்படி அரசியல், பொருளாதாரம், கட்டடக்கலை, விஞ்ஞானம், விவசாயம் போன்ற பல்வேறு துறைகளில் வளர்ச்சி அடைந்திருந்த மா மாயன் நாகரிக மக்கள் ஏடி இருநூற்றி ஐம்பது போன்ற காலகட்டத்தில் தங் நாகரிக வளர்ச்சியினுடைய உச்சகட்டத்தில் இருந்தார்கள். ஆனால் பிற்பட்ட காலகட்டத்தில் அவர்களினுடைய வரலாறில் ஒரு சரிவுகள் ஏற்படுகிறது. குறிப்பாக மாயன்களினுடைய முடிவுகளை பற்றி சொல்லுகின்ற போது பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. சில பேர்கள் வந்து ஆன்மீக ரீதியான ஒரு செயற்பாடு காரணமுங்காங்க, இயற்கை அனர்த்தம் வறட்சி காரணமுங்காங்க. பிறகு மாயன்கள் வேற்றுக்கிரகவாசிகள், அவர்கள் நம் நாட்டை சேர்ந்த நம்முடைய கிரகத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்றும் கூறுகின்றார்கள். இப்படி பல கருத்துக்கள் மாயன்களினுடைய முடிவுகள் பற்றி கூறப்பட்டாலும் பெரும்பான்மையான முடிவு ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டில் ஸ்பானியர்களினுடைய படையெடுப்புகள் ஏற்பட்டது. அதில் தான் பெரும்பான்மையான மாயன் நாகரிக மக்கள் அழிவடைந்து மாயன் நாகரிகம் முழுக்க முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாக கூறப்படுகிறது. எப்படி இருந்தாலும் மாயன் நாகரிக மக்கள் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னரே நம்மட விஞ்ஞானம், கலை, கட்டடம் போன்ற பல்வேறு துறைகளுக்கு முன்னோடியாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் எப்போதும் மறக்க முடியாது. அவை மாயன் நாகரிக மக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீங்க என்கிறத பற்றி கமெண்டில் பதிவிடுங்க. இப்படியான அடுத்த சுவாரஸ்யமான விடயத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். பாய்.